Hi viewers, this is MK. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா chicken gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி chicken gravy செஞ்சு கொடுங்க, வீட்டில் இருக்க எல்லோருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னடா சிம்பிளாக இருக்குன்னு யோசிக்காதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையிலேருந்து சாப்பாடு வரைக்கும் எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த மாதிரி மெத்தடில் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சிடலாம். அதில் வந்து 4 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்துடலாங்க. நெக்ஸ்ட்டு இதோட ஸ்பைசஸ்லாம் எடுத்துடலாம். நான் ஒரு 4 கிராம்பு எடுத்திருக்கேன், மூணு வந்து பிரியாணி இலை எடுத்திருக்கேங்க, ஒரு 2 பட்டை எடுத்திருக்கேன். அதோட ஸ்டார் பூவோட 2-3 இலையை மட்டும் எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் வந்து நம்ம அந்த ஆயிலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியணுங்க. அப்போ தான் இதோட எசன்ஸ் எல்லாமே வந்து நான் எல்லா எண்ணெயில் வந்து மெர்ஜ் ஆகி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரியட்டுங்க. நெக்ஸ்ட்டு பொரிஞ்ச உடனே ஒரு 2 பெரிய ஆனியனை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாங்க. பூண்டு, இஞ்சி, நெக்ஸ்ட்டு வந்து இதோட பெப்பர் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் எடுத்துக்கிறேங்க. அதை மட்டும் கட் பண்ணி இதில் சேர்த்துடலாம். தக்காளி வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ டேஸ்ட்டே இருக்காது. நீங்கள் குழம்பு வரும்னு நினச்சிட்டு நிறைய தக்காளி சேர்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து அது புளிப்பாக தான் இருக்கும், டேஸ்ட்டே மாறிடும். ஸோ அதனால் எவ்வளோ கம்மியாக தக்காளி எடுத்துக்கணும், குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. அவ்வளோதாங்க. நான் 1/2 kg chicken வந்து எடுத்துருக்கேங்க. அதில் வந்து நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஈரலோடு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஈரல் சேர்க்காம செஞ்சுக்கோங்க. எப்படி சேர்த்தாலும் டேஸ்ட் வந்து ஒரே மாதிரி தாங்க இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம குக்கர் விசில் போட்டு தாங்க வேக வைக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம அப்படியே உடனே மூடிடணும் அப்படின்னு மூடக்கூடாதுங்க. ஸோ அதனால் வந்து நல்லா வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். ஓப்பன் பேன்லேயே வச்சு இந்த மாதிரி வதக்கும் போது தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே இன்க்ரீஸ் ஆகுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இதோட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ரெண்டு மசாலா தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை மட்டும் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நான் வந்து கிரேவி ஸ்ட்ரக்சருக்கு வந்து நான் வந்து ரெடி பண்ண போகிறேங்க. ஸோ அதனால் தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அப்படி இல்லைன்னா வந்து குழம்பு தண்ணி குழம்பா தண்ணி குழம்பு மாதிரி இருக்கணும் இட்லிக்கு தோசைக்குனாக்கா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இல்லைன்னா கொஞ்சமாக கிரேவி ஸ்ட்ரக்சரில் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து விசில் போட்டுடலாங்க. விசில் போட்டு ஒரு 4-5 விசில் வந்து விடுங்க. விட்டுட்டு நல்லா தேவையான அளவு மல்லியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இட்லி தோசை சாப்பாடு எதுக்காக இருந்தாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.